சீதலேத்வம் ஜெகன்மாதா சீதலேத்வம் ஜெகத்பிதா சீதலேத்வம் ஜெகத்தாத்ரி சீதலாயை நமோ நமகா. சீதலா பரமேஸ்வரி தேவதாபியோ நமகா. தஞ்சாவூர் புன்னைநல்லூர் மாரியம்மன் கோவில் இந்து சமய அறநிலையத்துறையோடது அரண்மனை தேவஸ்தானத்தை சேர்ந்த புன்னைநல்லூர் மாரியம்மன் கோவில் தஞ்சாவூருக்கு பக்கத்தில் ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. அம்பாள் புத்து வடிவமாக இருக்கிறவ.
தஞ்சை மாரியே உனை வழிபடுவோர்க்கு வளமும் நலமும் கை கூடும். வசந்தங்கள் பெருகி வாழ்வு சிறக்கும். துடிப்பான ஆற்றலுடன் துன்பம் துடைத்தெறியும் துணிவு பிறக்கும். தூய எண்ணம் தோன்றும். செல்வம் பதினாறும் சிறப்புடன் வந்து சேரும். சீர்மேவும் புன்னை நல்லூர் மாரியின் சுப்பிரபாதம் பாடிப் பணிவோம்.
புன்னை நல்லூர் மாரியின் சுப்பிரபாதம் பாடி பணிவோம், பாடி பணிவோம். வண்ணமலர் பூக்கின்ற வைகறை வேளை இது, வரமெல்லாம் தருபவளே வரம் தர எழுந்தருள்வாய். பண்ணிசைக்கும் பாவாணர் பலரும் இங்கே கூடி செவியினிக்க பாடுகிறார். செந்தமிழே எழுந்தருள்வாய். மறையோதும் அந்தணர்கள் விரைந்தோடி வந்தார். மறை நான்கும் மாணவளே அரங்காக்க எழுந்தருள்வாய். முறையிட வந்தோர்கள் முன் வந்து குவிந்தார். குவலயம் காப்பவளே குறை போக்க எழுந்தருள்வாய். வாத்தியங்கள் முழக்கிட காத்திருக்கும் இசைஞர்களின் நேர்த்தி மிகு இசை கேட்க நேரிழையே எழுந்தருள்வாய். புவி சுற்றும் சூரியனும் புத்தொளி பாய்ச்சி புதுவரவாய் வரும் வேளை புவி காக்க எழுந்தருள்வாய். குளிர் நிலவும் பனி முடித்து கும்மிருட்டு விலகும் தளிர்காலை பொழுதில் தன்னிலவே எழுந்தருள்வாய். விளக்கேற்றும் மகளிரெல்லாம் வீதியெல்லாம் பெருக்கி கோலமிடும் வேளை இது குலங்காக்க எழுந்தருள்வாய். ஆலய மணியோசை ஆனதிசை எங்கும் ஓமென ஒலிக்குது உமையவளே எழுந்தருள்வாய். கன்றுக்கு பால் தந்த கறவை பசுக்களின் கழுத்து மணி குலுங்குது கண்ணாத்தா எழுந்தருள்வாய். புன்னை நல்லூர் மாறி எழுந்தருள்வாய். புன்னை நல்லூர் மாறி எழுந்தருள்வாய்.
உயிருக்கு உணவாகும் பயிர் காக்க செல்லுகின்ற உழவர்களின் திறம் கண்டு உய்விக்க எழுந்தருள்வாய். மண் கீறி விதையெல்லாம் முளைவிடும் நேரம் இது அவ்வோசை கேட்பதற்கு அன்னையே எழுந்தருள்வாய். வண்டு செய்த துளை வழியே தென்றலது புகுந்து பூபாலம் இசைப்பதை கேட்டிட எழுந்தருள்வாய். நீரில் வாழும் மீன்களெல்லாம் மறையும் நிலவை பிடிக்க விண்ணில் தாவும் காட்சி காண விரைந்தே எழுந்தருள்வாய். சுழலும் பூமி சுழற்சியிலே மயங்கி கிடந்த ஒளியும் தெளிவுற்று எழுந்தொளிரும் திறம் காண எழுந்தருள்வாய். ஆ கதிரவனும் ரதம் பூட்டி கடல் மலை காடு தாண்டி உனை காண வரும் வேளை உமையவளே எழுந்தருள்வாய். இளமொக்கு தாமரையும் இதழ் விரித்து கண்மலரும் எழில் காலை பொழுதில் எந்தாயே எழுந்தருள்வாய். ஊற்றி நீரால் வளம் சேர்க்கும் ஆற்று நீரில் நீராடி மந்திரம் ஜெபிக்கின்ற மறையாரை காண எழுந்தருள்வாய். காலையில் குளித்தெழுந்தால் உன்னருள் கிடைக்கும் என்று கருக்களில் குளித்து வரும் காகம் காண எழுந்தருள்வாய். கூட்டிலுள்ள குஞ்சுகட்கு இரை தேடி தாய் பறவை புறப்படும் நேரமீது பொன்னரசி எழுந்தருள்வாய். புன்னை நல்லூர் மாறி எழுந்தருள்வாய். தஞ்சை முத்து மாரி எழுந்தருள்வாய். சந்திரரும் சூரியரும் சந்திக்கும் வேளை முன்னே விண்ணிலே காட்சி மாறும் விந்தை காண எழுந்தருள்வாய். பயில்கின்ற மாணவர்கள் துயிலெழுந்து முன்னே படிக்கின்ற வேளை இது பயம் போக்க எழுந்தருள்வாய். சேவலது தலை நிமிர்த்தி செவ்வானம் நோக்கி கூவுகின்ற வேளை இது கொற்றவையே எழுந்தருள்வாய். நுனிப்புல் தலையெழுத்தும் பனித்துளி விளக்கிட பகலவன் வரும் வேளை பைங்கொடியே எழுந்தருள்வாய். அடையினில் சேர்க்க படையென புறப்படும் தேனீக்கள் ஒலியுணர தேனமுதே எழுந்தருள்வாய். ஆ சில்லென்று காற்று வந்து சீராக நம்மை தழுவும் சிறப்பங்கை உணருதற்கு செம்மொழியே எழுந்தருள்வாய். தேவாரம் திருவாசகம் தெருவெல்லாம் முழங்கும் தித்திக்கும் தமிழ் கேட்க தென்னரசி எழுந்தருள்வாய். யானையதும் நீராடி யாழ் முழவு முழங்கிட பூஜை செய்ய நிற்குது பூமகளே எழுந்தருள்வாய். யாதவ இல்லங்களில் ஆதவன் எழு முன்னே தயிர் கடையும் வேளை தவ மகளே எழுந்தருள்வாய். வெங்கல தட்டடித்து சங்கூதும் தோழரெல்லாம் பாங்குடனே முழக்குகின்றார் பாரதி எழுந்தருள்வாய். புன்னை நல்லூர் மாறி எழுந்தருள்வாய். தஞ்சை முத்து மாரி எழுந்தருள்வாய். தேவர்களும் முனிவர்களும் தேவி உன்னை தொழுதிடும் பிரம்ம முகூர்த்த வேளை இது பெருந்தேவி எழுந்தருள்வாய். வேலை வேண்டி இளையோர்கள் வேண்டியே நிற்கின்றார். வேலை தந்து காப்பவளே வேலை தர எழுந்தருள்வாய். கன்னியரின் வாழ்க்கையிலே எண்ணியது நிறைவேற்ற பெண்ணரசி மாதேவி பெருமையுடன் எழுந்தருள்வாய். ஆலைகளில் பணியாற்றும் தொழிலாளர் தோழரெல்லாம் வேளையுடன் கிளம்புகின்றார். வேல்விழியால் எழுந்தருள்வாய். தாழையதும் மடல் விரித்து தரும் நரும் சுகந்தம் தென்றலிலே கலந்திடவே தேன் கனியே எழுந்தருள்வாய். ஆ வானத்தில் மேகமெல்லாம் வடிவங்கள் பல தாங்கி அணிவகுக்கும் காட்சி காண அன்னையே எழுந்தருள்வாய். சில்லென்று தென்றலது சிலிர்த்து வரும் நேரமிது ஜெகம் காக்கும் நாயகியே ஜெகம் காக்க எழுந்தருள்வாய். நிலமகளும் பூச்சூடும் இளங்காலை பொழுதிது அவ்வழகை காண்பதற்கு அன்னையே எழுந்தருள்வாய். விளை பழமெல்லாம் வேர் விழுந்து பூஜைக்கும் விந்தை கணையன் தாயே விரைந்தே எழுந்தருள்வாய். லட்ச தீப ஒளியினிலே எழில் கொஞ்ச நிற்பவளே, லட்சியங்கள் நிறைவேற்ற இன்னமுதே எழுந்தருள்வாய். தஞ்சை முத்துமாரியே எழுந்தருள்வாய். புன்னைநல்லூர் மாரி எழுந்தருள்வாய். பல்லக்கில் பவனி வந்து பல நலமும் தருபவளே, உள்ளத்தில் குடியேற உமையவளே எழுந்தருள்வாய். தெப்பத்தில் சுற்றி வந்து தேவையை தருபவளே, திக்கெட்டும் காப்பதற்கு திரிசூலி எழுந்தருள்வாய். தேரேறி வலம் வந்து தரிசனம் தருபவளே, திசையெட்டும் காத்து நிற்கும் திருமகளே எழுந்தருள்வாய். நவராத்திரி கொலு நடுவே நாயகியாய் நிற்பவளே, புவியெல்லாம் காப்பதற்கு பொன்னரசி எழுந்தருள்வாய். குங்குமத்தின் சிவப்பினிலே குடியேறி உறைபவளே, குலம் காக்கும் நாயகி குறை போக்க எழுந்தருள்வாய். ஆ மஞ்சளில் நீராடி மங்களங்கள் தருபவளே, விஞ்சிடும் புகழ் தரவே விரைந்துமே எழுந்தருள்வாய். எலுமிச்சை கனி தன்னில் எண்ணற்ற மகத்துவத்தை புகுத்திட்ட பேரரசி பொன்னாத்தா எழுந்தருள்வாய். மலை பூக்குவியலுக்குள் மங்களமாய் நிற்பவளே, நினைப்பெல்லாம் ஏற்றமுற விமலி எழுந்தருள்வாய். முளைப்பாரி தளிர் மேலே இளைப்பாரி மகிழ்பவளே, களைப்பெல்லாம் போக்குதற்கு கருமாரி எழுந்தருள்வாய். பூமணக்க ரதத்தினிலே புகழ் மணக்க வருபவளே, நாமணக்க பாடுகின்றோம் நற்றமிழே எழுந்தருள்வாய். தஞ்சை முத்துமாரி எழுந்தருள்வாய். புன்னை நல்லூர் மாரி எழுந்தருள்வாய். எழுந்தருள்வாய். ஆடி வரும் காவடியில் அழகுறவே அமர்ந்தவள், அடியார்கள் குறை தீர்க்க அன்னையே எழுந்தருள்வாய். பால் குடம் எடுத்து வரும் பக்தர்கள் குறை போக்க வேல்விழி விண்ணரசி விரைந்தே எழுந்தருள்வாய். பன்மக்கள் துயர் நீக்க மண்ணுலகில் மலர்ந்தவள், எண்ணமெல்லாம் அறம் பெருக என் தாயை எழுந்தருள்வாய். மனித குலம் காப்பதற்கே உருவெடுத்து வந்தவளே, புனிதமெல்லாம் நிறைந்திட பூமகளை எழுந்தருள்வாய். பல தொழில்கள் புரிகின்ற பல்லோரும் உயருதற்கு நிதமருளும் தேவியே நிறைமறையை எழுந்தருள்வாய். தஞ்சை முத்துமாரி எழுந்தருள்வாய். புன்னை நல்லூர் மாரி எழுந்தருள்வாய். தஞ்சை முத்துமாரி எழுந்தருள்வாய். புன்னை நல்லூர் மாரி எழுந்தருள்வாய். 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 கதிரெழுமுன் எழுகின்ற அற்புதமே என் தாயே, அதிகாலை விடியலை போல் ஆக்கிடுவாய் எம் வாழ்வை. விதி என்று புலம்புவதை விட்டொழித்து உன் பாதம் கதி என்று சரணடைந்தோம். கற்பகமே காத்தருள்வாய். இருள் விலகி ஒளி மலரும் இளங்காலை பொழுதை போல் துயர் விலக்கி உயர்வடைய தூயவளே அருள் புரிவாய். முடியாண்ட மன்னருக்கும் குடியரசு தலைவருக்கும் குறை போக்கி அருள் பொழிந்த கொற்றவையே காத்தருள்வாய். புன்னை நல்லூர் மாரியே காத்தருள்வாய். ஆ ஆ ஆ.
அம்பாளுக்கு மார்கழி மாதத்தில் இங்கே ஒரு லட்சம் தீபம் ஏற்றுறோம். இது பன்னெண்டாவது வருஷம் இந்த லட்ச தீப நட பெருவிழா நடந்துட்டுருக்கு. ஒவ்வொரு வருஷத்துக்கும் ஒரு லட்சம் விளக்கு ஏற்றுறோம். பத்து நாள் வைபவம் இந்த விளக்கேற்றுற வைபவம். இங்கே வந்து ஏற்றிட்டு குழந்தை இல்லாதவா, நான் எனக்கு குழந்தை பாக்கியம் கிடச்சிது, திருமணமானது, வேலை கிடச்சிது அப்படின்னு பிரார்த்தனைகள் அத்தனையுமே வேண்டியவர்க்கு வேண்டிய வரம் அருளக்கூடிய புன்னைநல்லூர் முத்துமாரியம்மன்ட்ட. வேதாரண்யம் கோவிலில் ஒரு எலி வந்து விளக்குல இருந்து நெய்யை சாப்பிட்றதுக்காக விளக்கனுடைய திரியை தள்ளி விட்டுட்டு, எங்கே சாப்பிடும்போது சுட்டுடுமோங்கிறதுக்காக திரியை த தள்ளி விட்டுட்டு அந்த நெய்யை சாப்பிட்டுச்சு. அப்போ அந்த திரி பிரகாசமாக எரிஞ்சுது. சிவன் சன்னதியில் விளக்கில் உள்ள திரியை பிரகாசம் பண்ணதுக்காக அந்த எலி அடுத்த ஜென்மாவில் மகாபலி சக்கரவர்த்தியாக பிறந்தாங்க. ஒரு சாதாரண எலி ஏத்துறதுக்காக இல்லை, அதில் உள்ள எண்ணெயை சாப்பிட்றதுக்காக தூண்டி விட்டதுக்கே அப்பேற்பட்ட பாக்கியம்னா நம்ம எல்லாரும் ஆத்மார்த்தமாக அம்பாளுக்கு எண்ணெய் விட்டு திரி போட்டு விளக்கேற்றினோன்னா எல்லா விதமான இகபர சுபங்களையுமே அம்பாள் நமக்கு தருவாங்க.
புற்றுருவாயிருக்கும் ஒரு மருந்து, புற்றுருவாயிருக்கும் ஒரு மருந்து, புண்ணியங்கள் சேர்க்கும் நல் மருந்து. புற்றுருவாயிருக்கும் ஒரு மருந்து, புண்ணியங்கள் சேர்க்கும் நல் மருந்து, நோய் நொடிகள் தீர்க்கும் அருமருந்து, நோய் நொடிகள் தீர்க்கும் அருமருந்து, நொடி பொழுதில் தோன்றும் விடி மருந்து, அது புன்னைநல்லூர் மாரி என்னும் திருமருந்து. புற்றுருவாயிருக்கும் ஒரு மருந்து, புண்ணியங்கள் சேர்க்கும் நல் மருந்து. ஏழிசை நாதமாய் வரும் மருந்து, ஏழிசையில் நாதமாய் வரும் மருந்து, உலகில் ஏகமாய் விளங்கும் இறை மருந்து. ஏழிசையில் நாதமாய் வரும் மருந்து, உலகில் ஏகமாய் விளங்கும் இறை மருந்து. ஓமெனும் பிரணவ மாமருந்து, ஓமெனும் பிரணவ மாமருந்து, ஓம் சக்தி தாயவள் தரும் மருந்து, அது புன்னைநல்லூர் மாரி என்னும் திருமருந்து. புற்றுருவாயிருக்கும் ஒரு மருந்து, புண்ணியங்கள் சேர்க்கும் நல்மருந்து, நோய் நொடிகள் தீர்க்கும் அருமருந்து, நொடி பொழுதில் தோன்றும் விடி மருந்து. ஏழிசையில் இல்லாதமாய் வரும் மருந்து உலகில் ஏகமாய் விளங்கும் இறை மருந்து. ஏழிசையில் நாதமாய் வரும் மருந்து உலகில் ஏகமாய் விளங்கும் இறை மருந்து. ஓமெனும் பிரணவ மாமருந்து, ஓமெனும் பிரணவ மாமருந்து, ஓம் சக்தி தாயவள் தரும் மருந்து, அது புன்னைநல்லூர் மாரி என்னும் திருமருந்து. புற்றுருவாயிருக்கும் ஒரு மருந்து, புண்ணியங்கள் சேர்க்கும் நல்மருந்து, நோய் நொடிகள் தீர்க்கும் அருமருந்து, நொடி பொழுதில் தோன்றும் விடி மருந்து. சத்தியத்தில் நிற்கும் இம்மருந்து, அது சகலரையும் காக்கும் நம் மருந்து. சத்தியத்தில் நிற்கும் இம்மருந்து, அது சகலரையும் காக்கும் நம் மருந்து. சடுதியிலே வந்து நிற்கும் நீரை மருந்து, சடுதியிலே வந்து நிற்கும் நீரை மருந்து, சந்ததிகள் வளர்த்திடும் ஒரு மருந்து, அது புன்னைநல்லூர் மாரி என்னும் திருமருந்து. புற்றுருவாயிருக்கும் ஒரு மருந்து, புண்ணியங்கள் சேர்க்கும் நல்மருந்து, நோய் நொடிகள் தீர்க்கும் அருமருந்து, நொடி பொழுதில் தோன்றும் விடி மருந்து. மந்திரமாயிருக்கும் அருமருந்து, மாட்சிமையை தந்திடும் நல் மருந்து. மந்திரமாயிருக்கும் அருமருந்து, மாட்சிமையை தந்திடும் நல் மருந்து. உன்னதமாய் இருக்கும் ஒரு மருந்து உன்னதமாயிருக்கும் ஒரு மருந்து, அது மகமாயி என்னும் திருமருந்து, அது மகமாயி என்னும் திருமருந்து. புற்றுருவாயிருக்கும் ஒரு மருந்து, புண்ணியங்கள் சேர்க்கும் நல்மருந்து, நோய் நொடிகள் தீர்க்கும் அருமருந்து, நோய் நொடிகள் தீர்க்கும் அருமருந்து, நொடி பொழுதில் தோன்றும் விடி மருந்து, அது புன்னைநல்லூர் மாரி என்னும் திருமருந்து. புற்றுருவாயிருக்கும் ஒரு மருந்து, புண்ணியங்கள் சேர்க்கும் நல்மருந்து.